மீறி போயிட்ட Naruto.
ஒழுங்கா திரும்ப போயிடுங்க. பயந்தாங்கோலிங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களால என்ன பிடிக்க முடியாது.
லார்ட் ஹுகாகே, எங்களுக்கு உங்க உதவி தேவை.
சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் என்ன தொந்தரவு பண்ணாதீங்க. முக்கியமா நருட்டோன்னு சொல்லாதீங்க.
விஷயம் நருட்டோவை பத்தி தான். அவன் ஸ்டோன் ஃபேசஸ் மேலேயே ஏறிட்டான்.
அவன் அது மேல எல்லாம் பெயிண்ட் அடிச்சு விளையாடிக்கிட்டு இருக்கான்.
இவ்வளவு ஈஸியா ஏமாந்துட்டாங்க.
அப்படியா Naruto?
நீங்க எங்க இருந்து வந்தீங்க யுருகா சென்சே? இங்க என்ன பண்றீங்க?
முதல்ல நீ என்ன பண்றன்னு சொல்லு. இப்போ நீ கிளாஸ் ரூம்ல தானே இருக்கணும். என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற Naruto. போன வாட்டியும் அதுக்கு முந்தின வாட்டியும் நீ கிராஜுவேஷன் டெஸ்ட்ல ஃபெயில் ஆயிட்ட. உனக்கு இன்னொரு சான்ஸ் இருக்கு. அதை கோட்டை விட போறியா என்ன? ஓகே Naruto, நீ இப்போ மிஸ் பண்ணதுனால எல்லாரும் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஜூட்சுவை ரிவ்யூ பண்ண போறாங்க.
ஆல்ரைட், நான் தான் சகுரா. ஆரம்பிக்கலாம். டிரான்ஸ்ஃபார்ம்.
என்ன மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிட்டியா? குட்.
எஸ், நான் கலக்கிட்டேன். நான் அசத்திட்டேன். சசுகே, நீ அத பாத்தியா?
Next Sasuke Uchiha. Good. Next Naruto Uzumaki.
அவர் நேரத்தை மொத்தமா வீணடிக்கிறாரு Naruto.
எப்படியும் நீ சொதப்பதான் போற.
எனக்கு அத பத்தி கவலை இல்ல.
Naruto, உன் பெஸ்ட் கூட.
டிரான்ஸ்ஃபார்ம். பாத்தீங்களா, இதுதான் என்னுடைய அழகான ஜுட்சு.
உன்னுடைய விளையாட்டை மரியாதையா நிறுத்து. இது உனக்கு கடைசி வார்னிங்.
என்ன மட்டும் எதுக்கு இப்படி வேலை வாங்குறாங்க?
பெயிண்டோட ஒரு சின்ன டிராப்ப கூட க்ளீன் பண்ணாம உன்னை வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன்.
பரவாயில்ல விடுங்க, எப்படியும் எனக்காக யாரும் வீட்ல காத்திருக்க போறது கிடையாது.
Naruto,
இப்போ உங்களுக்கு என்ன வேணும் சென்சே?
இல்ல, எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்தேன். நீ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் நாம ரெண்டு பேரும் சாப்பிட போலான்னு தோணுச்சு. நீ என்ன நினைக்கிற?
சுத்தம் பண்றதுக்கு உத்வேகம் கிடைச்சிருச்சு. கொஞ்ச நேரத்துல இந்த வேலையை முடிச்சு காட்டுறேன்.
Naruto, எதுக்காக தேவையில்லாம அந்த இடத்துல இப்படி எல்லாம் வரைஞ்சு வச்ச நீ? அங்க இருக்கிறவங்க எல்லாம் யாருன்றது உனக்கு நல்லா தெரியும்ல?
நல்லாவே தெரியும்.
எல்லாருக்குமே தெரியும்ல, அந்த காலத்துல அவங்க சிறந்த ஷினோபியா இருந்தாங்க. இருக்கிறதுலே பெஸ்ட், தோக்கடிக்க முடியாத நிஞ்சா சாம்ப்ஸ். அப்புறம் நாலாவது ஹோகாகே தான் 9 வாள்களை கொண்டு அந்த நைட் டெயில் ஃபாக்ஸ் கிட்ட இருந்து நம்மளுடைய கிராமத்தை காப்பாத்தினாரு.
அப்புறம் எதுக்காக?
ஏன்னா அவங்க எல்லாரபடியும் கண்டிப்பா சிறந்தவன் நான் தான் Naruto. நான் தான் அடுத்த ஹொகாகே, ஒரு நிஞ்சா லெஜெண்ட். அதுக்கப்புறம் யாரும் என்ன அவமதிக்க மாட்டாங்க. நான் சொல்றத மட்டும் தான் கேட்பாங்க, என்ன மதிப்பாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்க எனக்கு ஒரு சின்ன உதவி செய்யணும் சென்சே.
சாப்பிட இன்னொரு போல் வேணுமா?
எனக்கு உங்க ஹெட்பேண்ட போட்டுக்கணும், கொஞ்சம் தரீங்களா ப்ளீஸ்?
ஓ, இதுவா? இதுக்கு வாய்ப்பே இல்ல. நீ அகாடமில இருந்து கிராஜுவேட் ஆகி நிஞ்சாவா மாறும்போதுதான் இந்த லீஃப் ஹெட்பேண்ட நீ போடணும். அதுக்கு நாளைக்கு டெஸ்ட நீ பாஸ் பண்ணி ஆகணும்.
நான் இத ஒத்துக்கவே மாட்டேன்.
ஹேய், அதுக்கு தான் உன் கண்ணாடி நீ கழட்டினியா?
சரி, சாப்பிட வேற ஏதாவது வாங்கி கொடுங்க.
சரி, இப்ப நாம ஃபைனல் எக்ஸாம் ஆரம்பிக்கலாம். நான் சொல்ற எல்லாரும் இப்போ டெஸ்ட் ரூமுக்கு கிளம்பலாம். ஃபைனல் டெஸ்ட் எதை பத்தினா க்ளோன் ஜுட்சு.
அதுலதான் நான் பயங்கரமா சொதப்புவேனே. பிரமாதம். நான் இந்த டெஸ்ட்ல பாஸ் பண்ண போறதே இல்ல. சரி, உன்னால முடியும் Naruto. நீ கண்டிப்பா பாஸ் ஆயிடுவ. அத முதல்ல நம்பு. கான்ஜுட்சு.
நீ ஃபெயில் ஆயிட்ட.
எருக்கா சென்சே, அவன் ஃபெயில் ஆயிட்டான் தான், ஆனா அவ்வளவு மோசமா பண்ணல, ஓரளவு நல்லா தான் பண்ணிருக்கான். மூணாவது முறையா அவன் ட்ரை பண்றான். இதுலயே தெரியுது அவன் நிஞ்சாவாகணும்னு ஆசைப்படுறான்னு. அவனுக்கு வேணா ஒரு வாய்ப்பு கொடுத்து நம்ம பாஸ் பண்ணி விடலாமே.
மிசுகி சென்சே, மத்த ஸ்டூடெண்ட்ஸ பாத்தீங்கன்னா 3 ரெப்ளிகேஷன் பண்ணிருக்காங்க. ஆனா Naruto ஒன்னே ஒண்ணுதான் பண்ணிருக்கான். அதுவும் பார்க்க ரொம்ப மோசமா இருக்கா. என்னால பாஸ் பண்ண வைக்க முடியாது.
அதோ அங்க இருக்கான் பாரு. இந்த டெஸ்ட்ல அவன் ஒருத்தன் தான் ஃபெயில் ஆயிருக்கான்னு கேள்விப்பட்டேன்.
ஃபெயில் ஆனதும் கரெக்ட் தான்.
இவன் மட்டும் நிஞ்சாவானா எப்படி இருக்கும்னு நினைச்சு பாரு. ஏன்னா அந்த பையன் தானே.
நாம அத பத்தி பேசக்கூடாது.
எருக்கா, ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நாம பேசணும்.
எருக்கா சென்சே ஸ்ட்ரிக்ட் தான், ஆனா அவர் உனக்கு எதிராலாம் இல்ல.
அப்புறம் எதுக்காக என்ன மட்டும் ஃபெயில் ஆக்கணும்?
அவர் நீ முழுசா பலசாலி ஆகணும்னு நினைக்கிறாரு. ஆனா உனக்காக அவர் பாவம் பார்த்தாருன்னா அது கண்டிப்பா நடக்காது. அவரும் உன்ன மாதிரியே தான். பேரண்ட்ஸ் இல்ல, ஃபேமிலி இல்ல.
ஆனா இந்த தடவை நான் எப்படியாவது பாஸ் பண்ணிடுவேன்னு நம்பினேன்.
<laughs> அப்படின்னா நான் உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்றேன். அது ரகசியம்தான், இருந்தாலும் நான் உன்கிட்ட சொல்றேன்.
என்னது ரகசியமா?
எருக்கா,
சொல்லுங்க லார்ட் ஒகாஹே.
நீ எப்படி ஃபீல் பண்றன்னு புரியுது. நீயும் Naruto மாதிரி தான் வளர்ந்த. உனக்கும் அப்பா அம்மா பாசம்னா எப்படி இருக்கும்னு தெரியாது. குடும்பத்தோட அரவணைப்பை பத்தி தெரியாது.
அது நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. அத கிராமத்தை நெருங்க விடாதீங்க.
என்ன விடுங்க, அங்க என் அப்பா அம்மா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அம்மா,
எருகா சென்சே, எந்திரிங்க.
என்னன்னு சொல்ல?
நீங்க சீக்கிரம் லார்ட் ஹுகாகேவை வந்து பாருங்க. Naruto பத்தின விஷயம். அவன் சேக்ரெட் ஸ்கிரால திருடிட்டான்.
என்ன ஸ்க்ரால் ஆஃப் சீலிங்க சொல்ற? அதுக்கு வாய்ப்பே இல்ல.
என்ன இருக்குன்னு பாப்போம். முதல்ல இருக்கிறது என்னது? Multi shadow clone jutsu. மறுபடியும் இதுவா? இந்த ஜுட்சு தான் எனக்கு வராதே.
லார்ட் ஹுகாகே, இது ஒண்ணு விளையாட்டு கிடையாது. இது ஒரு பெரிய குற்றம்.
அந்த ஸ்கிரால்ல முதல் தலைமுறை ஹொகாகேஸ் எழுதி வச்ச நிறைய ரகசியங்கள் இருக்கு. அது நம்ம கிராமத்துக்கு மட்டுமே தெரிஞ்சது.
இது மட்டும் எதிரிகள் கையில கிடைச்சா நம்ம வாழ்க்கைக்கு ஆபத்தா மாறிடும்.
சரி, Naruto வை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வாங்க.
சார்.
அவன் எங்க போயிருப்பான்?
Naruto செஞ்சது இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இப்ப பிரச்சனையே இல்லாம அவனோட கதையை முடிச்சிடுறேன். அப்புறம் அவன் கிட்ட இருக்கிற ஸ்கிரால் என்னுடையதாயிடும்.
ஒரு வழியா உன்னை கண்டுபிடிச்சிட்டேன்.
பரவாயில்லையே, இவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டீங்க. சீக்கிரமா வந்துட்டீங்க. நான் இது வரைக்கும் ஒரு டெக்னிக்கை தான் கத்துக்கிட்டேன்.
அவன் இங்க பயிற்சி பண்ணிக்கிட்டு இருந்தானா? ஆனா அவன் கஷ்டப்படுறது இங்க நல்லாவே தெரியுது.
இங்க பாருங்க யூருகா சென்சை, நான் இந்த அட்டகாசமான ஜுட்சு பண்றத பார்த்து நீங்களே என்ன கிராஜுவேட் ஆக்கிடுவீங்க பாருங்க. நான் சொல்றது சரிதானே? இந்த ஸ்கிரால்ல இருந்து ஜுட்சுவை கத்துக்கிட்டா அவங்கள பாஸ் பண்ணணும்.
இது எப்படி உனக்கு தெரிஞ்சது?
மிசுகி சென்சை தான் சொன்னாரு. என்ன நம்புங்க, ஸ்க்ரோல் இருக்கிற இடத்தையும் அவர் தான் சொன்னாரு. இந்த இடத்தையும் காட்டினாரு.
மிசுகி, ஜாக்கிரதை!
எங்களோட ரகசிய இடத்தை கண்டுபிடிச்சிட்ட போல.
இது எல்லாத்துக்கும் காரணம் நீதானா? என்னைய ஏமாத்திட்ட.
Naruto.